ஆன்மீகமும் அரசியலையும் நம்ம தனித்தனியா பார்க்க முடியுமா? ஏன்னா இது திராவிட மண், திராவிட மாடல் ஆட்சி.
எப்படி எதுக்கு பார்க்கணும்? ஆன்மீகமும் அரசியலும் ஏன் பிரிக்கணும்? அந்த காலத்துல கோயில்கள் எதற்காக கட்டினாங்க மன்னர்கள்? அவர்களுடைய ஆட்சியை சிறப்பாக நடத்துவதற்கு இந்த கோயில்கள் எல்லாமே அவங்களுக்கு உதவியா இருந்தது. கோயில்கள்ல தான் நீங்க பாத்தீங்கன்னா அது மருத்துவமா இருக்கட்டும், இப்ப இருக்கிற ஆயுர்வேதத்துல இருந்து உங்களுக்கு சித்த மருத்துவம் எல்லாம் பிறந்த இடமே கோயில் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பள்ளி கல்வி துறையா இருக்கட்டும், கல்வி கூடங்கள் குருகுலங்களா இருந்தது கோயில்கள்ல தான். அப்படியே மன்னர்கள் ஆட்சி செய்யும் போது கோயில்கள் வந்து முக்கிய பங்கு வகிச்சது அரசியல்ல. அப்படி இருக்கும்போது ஆன்மீகத்தை எதுக்கு நம்ம பிரிச்சு பார்க்கணும்? நம்ம இந்த கடவுளா கூட எடுத்துக்கலாம். அது சிவனா இருக்கட்டும், இல்ல விநாயகரா இருக்கட்டும், இவங்க சொல்ற முருகனா கூட இருந்துட்டு போட்டுமே, இவங்க எல்லாருமே ஆட்சி செய்தவர்களாகத்தான் நம்ம பார்க்கிறோம். கெட்டவர்களை அழித்து நீதியை நிலைநாட்டினவங்களை தான் பார்த்துக்கோம். இன்னைக்கு வரைக்கும் திருச்செந்தூர்ல நம்ம சூரசம்ஹாரம் அதுக்காக தான் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி நம்முடைய கடவுளரையே வந்து நம்ம ஆட்சியாளர்களாக பார்க்கும்போது எதுக்கு ஆன்மீகத்தையும் அரசியலை நம்ம பிரிக்கணும்? பிரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இது நமக்கு மட்டும் இல்லை. இப்ப நீங்க வெளிநாட்டுக்கு அமெரிக்காவுக்கு போனீங்களா, யூகேல போனீங்க, அவங்க எல்லாம் பைபிளை வச்சுதான் அங்க வந்து அவங்களோட இதுவே, அதாவது பதவி பிரமாணமே பண்ணிக்கிறாங்க. நீங்க அதே வந்து நம்ம இஸ்லாமிய நாடுகளுக்கு சென்றீங்கன்னா அவங்க குரானை வச்சுதான் அவங்க பண்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்துக்களாகிய நாம மட்டும் எதுக்காக ஆன்மீகத்தை வந்து அரசியல் வந்து பிரிக்கணும்? கண்டிப்பாக ஆன்மீகமும் அரசியலும் ஒன்றுதான். தேசியம் தெய்வீகம், இதுதான் நம்மளுடைய வழியாக இருக்க முடியுமே தவிர வேற வழி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
வடநாட்டு கடவுள் அப்படின்ட்டு பாக்குறாங்களே, அதெல்லாம் உண்மைதாங்களா?
வடநாடு தென்னாடுன்னு எங்கெங்க இருக்கு? இது பாரத நாடு, அவ்வளவுதான். இதுல வந்து ஒரு விஷயத்த நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம தென்னிந்தியர் வட இந்தியர் இப்படியெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாம் எல்லோரும் இந்தியர்கள். என்ன வடநாட்டுல இருக்கிறோம், தென்னிந்தியாவிலையும் இருக்கோம், அப்படிதான் பேச முடியும். ராமர் வந்து வடநாட்டை சேர்ந்தவர்லாம் கிடையாதுங்க, அவர் பாரதத்தை சேர்ந்தவர். ராமேஸ்வரம் ராமநாதபுரம்னு நம்ம ஊர்ல தான், நம்ம ஊர்ல தாங்க ராமசாமி எல்லாம் இருக்கிறாங்க. பேரே வந்து நிறைய ராமச்சந்திர ராமசாமின்னு பேர் வைக்கிறது நாம தான். அப்படியெல்லாம் வந்து பேர் எப்படி வைக்க முடியும்? அவர் நம்மளுடைய கடவுள்ன்றதை விட நமக்கான ஒருவர், நமக்கு வழி நடத்தி செல்லக்கூடியவர், அப்படிதான் நம்ம அதை பார்க்க முடியும். ஸ்ரீராமரோட பத்தி பேசினாலே நம்ம தமிழ்நாட்டுல யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா ராமர் ஏதோ ஆரிய கடவுள் மாதிரியும் ராவணன் ஏதோ திராவிடன் மாதிரியும் இவங்க வந்து ஒரு சீனை போட்டுட்டு இருக்கிறாங்க இங்க இருக்கிற திராவிடர்கள் எல்லாரும், அதாவது திமுக திராவிட கட்சிகளை சேர்ந்தவங்க. ஆனா ஸ்ரீராமர் தான் நமக்கு எல்லாருக்குமே வழிகாட்டி, ஒரு சிறந்த ஆட்சியை கொடுத்த ஒரு மன்னர், நமக்கு எல்லாமே வந்து ஒரு ரோல் மாடல் எக்ஸாம்பிள். இங்க இருக்க சினிமா நடிகர்கள்லாம் கிடையாது, ஸ்ரீராமர் தான் ஒரு ரோல் மாடலே நமக்கு. ஆட்சி செய்ததா இருக்கட்டும், இல்ல குடும்ப வாழ்க்கையிலையும் இருக்கட்டும், ஒருவனுக்கு ஒருத்தின்ற மாதிரி தானே வாழ்ந்தாரு. அப்புறம் அவரை தானே நம்ம ரோல் மாடலா எடுத்துக்க முடியும். அப்படிப்பட்ட ஒருத்தரை வந்து இவங்க வந்து நம்ம தமிழரே கிடையாது, அவர் வந்து ஆரியரு அது இதுன்னு. எந்த சத்திரியன் வந்து ஆரியரா இருந்தாங்க? எல்லா சத்திரியர்களும் வந்து இந்தியர்களா தான் இருந்தாங்க.
நம்ம சோழ மன்னர் ராஜராஜ சோழன் அவர் வழி வந்தவர் தான் இது. ஆனா நம்ம திராவிட மாடல் அரசுக்கும் சரி, இல்ல திராவிடர்களுக்கும் சரி, யாருக்குமே ஒழுக்கமா இருந்தா பிடிக்காது, நல்லாட்சி செய்தா பிடிக்காது. அதனால ஸ்ரீராமரை எதிர்க்கிறாங்க. அயோத்தியில வந்து கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்து ஸ்ரீராமருடைய அவரோட வச்சு நம்ம பூஜை பண்ணதுக்கு அப்புறம் கண்டிப்பாக இங்க ராமராஜ்யம் மலரும். அதற்காகத்தான் நம்ம எல்லாரும் வேண்டிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் ஏப்ரல்ல ராமராஜ்யம் எப்படி மலருதுன்றதை நம்ம பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்களும் சரி, இல்ல திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களும் சரி, ஏப்ரலுக்கு அப்புறம் பயங்கரமா கதற போறாங்க. நம்ம ராமராஜ்யத்துக்காக நாம எல்லோரும் வேண்டிக் கொள்வோம். வணக்கம்.